இன்னைக்கு பெற்றோர் தங்களுடைய குழந்தைகள் கவனச்சிதறல் இல்லாமல் படிப்பதற்கு எந்த வகையாக அவர்களை பயிற்சி செய்ய வைக்கலாம் அப்படிங்கிறது குறித்து நாம் சிந்திக்க போகிறோம். இந்த Mindfulness அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஃபேக்டர். ஒன்றை செய்கிற போது அதில் முழு கவனம் செலுத்தி அதுதான் உலகம் என்பது போல செய்வதுதான் அந்த Mindfulness. இந்த மைண்ட்ஃபுல்னஸோட படிச்சா 4 மணி நேரம் படிப்பதை நம்ம 2 மணி நேரத்தில் படிச்சிடலாம். எந்த விதமான களைப்பும் இல்லாமல் படிக்க முடியும். இந்த மைண்ட்ஃபுல்னஸை பத்தி சொல்லுகிற போது ஜே கிருஷ்ணமூர்த்தி என்னன்னா சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ் அப்படிம்பாரு. நம்ம ஒரு கார்டன்ல உட்காந்துக்கிட்டு கண்களை மூடி எல்லா விதமான ஓசைகளையும் கேட்கிறது. இந்த ஒரு குறிப்பிட்ட ஓசையின் மேல ஃபோக்கஸ் பண்ணாம எல்லாவற்றையுமே நாம கவனிப்பது, அதுதான் அவர் சொல்லக்கூடிய இந்த சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ். அதனால இந்த விழிப்புணர்வு இருக்கிறவங்க தான் இந்த மைண்ட்ஃபுல்னஸோட இருக்க முடியும். நம்ம தமிழ்ல கூட ஒன்றே செய், இன்றே செய், நன்றே செய்ன்னு சொல்லுவோம். அதுதான் ஃபோக்கஸ். ஒன்றை எடுத்து அதை முழு மூச்சாக செய்வது. அதை எப்படி நம்ம பிராக்டிஸ் கொண்டு வரலாம்னா, நம்ம எந்த செயலை செய்தாலும் அதை விழிப்புணர்வோடு செய்யறது. இது படிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிடுவதை விழிப்புணர்வோடு செய்யறது, நாம் நடப்பதை விழிப்புணர்வுடன் செய்வது, அமர்வதை விழிப்புணர்வுடன் செய்வது, இது எல்லாவற்றையுமே விழிப்புணர்வுடன் செய்தால் இந்த விழிப்புணர்வை நாம் படிப்புக்கும் விரிவுபடுத்த முடியும் அப்படிங்கிறது தான் அந்த Mindfulness. இப்போ குழந்தைங்களுக்கு இந்த மைண்ட்ஃபுல்னஸோட படிக்கணும், கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷனாக இருக்கு, என்னால் படிக்க முடியல அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நியூஸ் பேப்பரை கொடுத்து அதில் ஒரே ஒரு நியூஸ் எடுத்துக்கிட்டு அந்த நியூஸ் ஐட்டம்ல எங்கெல்லாம் ஏ வருதோ லெட்டர் அதை அண்டர்லைன் பண்ண சொல்லலாம். ஒரு 10-15 நிமிஷம் இந்த மாதிரி எக்ஸசைஸ் செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா அவங்கள அறியாமலேயே அந்த Mindfulness வந்துடும். அதுக்கப்புறம் அவங்க போய் பாடத்தை படித்தாங்கன்னா அதை தீவிரமாக படிக்க முடியும், விழிப்புணர்வோடு படிக்க முடியும், ஃபோக்கஸாக படிக்க முடியும். ரெண்டாவது வந்து ஜேக்கப்சன் ரிலாக்ஸேஷன் டெக்னிக் அப்படின்னு ஒன்று. அது என்னன்னா, நேராக படுத்துக்கிறது, காலிலிருந்து தலை வரைக்கும் ஒவ்வொரு உறுப்பாக இறுக்கி அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணுறது. இப்படி ரிலாக்ஸ் பண்ண ஆரம்பித்தா ரொம்ப டயர்டாக இருக்கிறவங்க கூட இதை செஞ்ச பிறகு ஃப்ரெஷ் ஆயிடுவாங்க. இதுக்கு தேவையானது ஒரு 10 நிமிஷம் தான். ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் படிச்சுட்டு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, கொஞ்சம் ஃபெட்டிக்காக இருக்குது, என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல அப்படின்னு உங்கள் குழந்தைங்க சொன்னால் இந்த ஜேக்கப்சன் ரிலாக்ஸேஷன் டெக்னிக்கை பெட்டில் படுத்து பண்ண சொல்லுங்கள். பண்ணி முடித்த பிறகு அவங்க ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டோ அல்லது குளிச்சுட்டோ படிக்க ஆரம்பித்தாங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. மைண்டை ஷார்பன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 2 முறை லாஜிக்கல் பசில்ஸ், அந்த பசில்ஸை அவங்கள சால்வ் பண்ண வைக்கலாம். Maybe parallel thinking puzzles, lateral thinking puzzles, out of box thinking puzzles, இது மாதிரி கொடுத்து ஒரு 10 நிமிஷம் அவங்கள அதை சால்வ் பண்ண வச்சோம்னா அவங்க மைண்டு ஃப்ரெஷ் ஆயிரும். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு பசிலை பண்ணும்போது நாம் உச்சபட்ச விழிப்புணர்வுக்கு போகிறோம். அந்த உச்சபட்ச விழிப்புணர்வு போகும்போது நம்முடைய மூளையில் இருக்கக்கூடிய எல்லா நியூரான்ஸுமே ஆக்டிவேட் ஆயிரும், மின்னூட்டம் பெறுகிறது. அதுக்கப்புறம் படிக்கிறது ஈஸியாக இருக்கும்.